பஞ்சப்பூர் பேருந்து முனையம் இன்னும் திறக்கப்படாமல் இருக்கு.
இப்போ ஏன்னா பிஎம்எம் வந்து ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் இப்போ முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், தெரியல. இனிமேல் டெண்டர் விட்டு கடை ஓப்பன் பண்ணால் உடனே இந்த மாதம் கடைசிக்குள்ளே முடிச்சிடலாம். இன்றைக்கி தேதி 15ஆம் தேதிக்குள்ளே ஓப்பன் பண்ணிடலாம்.
ஆனால் இந்த
அதிமுக தரப்புல தொடர்ந்து அந்த RSS கூட்டத்தில் பங்கேற்கிறாங்க. அதே போன்று அந்த முருகர் பக்தர் மாநாட்டில் அண்ணா படங்கள் போன்றதெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்காம அடுத்த நாள் தான் அதை பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் கூட அந்த கூட்டத்தில் பேசுறீங்க. இப்படி தொடர்ந்து அது போன்ற கருத்துக்களை அதிமுக வலியுறுத்து.
அது கூட்டணி, அவங்க கூட்டணி கீழே இருக்கிற அவங்க தொண்டர்களை ஏற்றுக்கல, கூட்டணி ஏற்றுக்கல. நான் எங்கள் கூட்டணி வலுவான கூட்டணி, அதுதான் நான் தொண்டர்கள்ட்ட சொன்னேன். இப்போ அவங்க வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. ஒரு இடத்துல வந்து நாங்கள் தனித்து அவங்கள அமைச்சரை அமைக்க அனுமதிப்போங்கிறாங்க, ஒரு இடத்துல கூட்டணி அமைச்சர்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதான்
திமுக கூட்டணியில வந்து புகைச்சல் இருக்கு, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்கிட்ட வந்து நாங்கள் வந்து பேசிட்டு இருக்கோம்னு amit shah சொல்லியிருக்காரு. மத்திய amit shah மத்திய உள்துறை அமைச்சர்.
யார் எங்கே புகைச்சல்? எங்கேயும் புகையே வரலையே, புகையே எங்கேயும் வரல, நல்லா சுமூகமாக இருக்குது. கூட்டணி தோழர்கள் நல்லா இருக்காங்க. நம்முடைய தலைவர் வந்து அவங்கள நல்லா அனுசரித்து கொண்டு போகிறாங்க. எல்லாம் இருந்தாலும் தலைவர் பார்த்துக்குவாங்க. அவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க ஏதாவது வருமானு. ஆனால் அவங்களுக்குள்ளே தான், அவங்களோட இருந்தவங்க தான் ஒருத்தரோட ஒருத்தர் சத்தம் போட்டுக்கிறாங்களே தவிர எங்களுதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
துரை வைகோ கூடுதலாக சீட்டு கேட்கிறாரு, அதுக்கான வாய்ப்புகள்.
அது அவங்களுடைய அபிப்பிராயம், அவங்க கேட்குறாங்க. அது தலைவர் பார்த்து முடிவெடுக்க வேண்டியது. நாங்கள் தலைவர் என்ன வேலை சொல்கிறாரோ அந்த வேலையை செய்கிறோம். ஒவ்வொருத்தரும் கேட்குறதுக்கு அவங்க கேட்பாங்க, கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருந்தால் தலைவர் தான் பார்க்கணும். அதை நாங்கள் என்ன செய்யணும்?
சார், திருப்பி திருச்சியை வந்து இரண்டாம் தலைநகரமாக அறிவிக்க வாய்ப்பு இருக்கா திமுக திரும்பி வெற்றி பெற்றா?
இது நீங்கள் தேர்தல் வருது, எதாவது சொல்லி எதாவது வணக்கம்.
ஆனால் முருகபக்தர் மாநாட்டில் அந்த துணை முதல்வர் pawan kalyan சொல்லியிருக்காப்புல, முருகனுக்கு ஒன்றுன்னா இந்த முஸ்லீமும் கிறிஸ்டின்லாம் ஒன்றும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் அங்கேயே முதல் பார்க்க சொல்ற, ஆந்திராவில் போய் பார்க்க சொல்கிற, ஹைதராபாத்தில் இருக்கிறாங்க. சும்மா இங்கே வந்து பார்க்குறேன்னு சொன்னேன். ஏதோ மேடையில் ஏறி மை கிடைச்சா ஏதோ ஒன்றாலும் பேசிடுவார். அதால் நீங்கள்
இல்லை, இது தமிழகத்தில் கலவரத்தை உண்டாக்குற மாதிரி பேசுகிற மாதிரி இருக்குது.
அவர் நீ ஏன் இங்கே கலவரத்தை உண்டாக்குறது என்ன கேள்வி கேட்குறேன்.